உண்மை பேசும் மக்கள் ஊடகம் SS News Digital 24x7 connected.
2K and Gen Z கிட்ஸ்லாம் like பண்ணுறது என்னன்னா, பழைய காலத்தில் உள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ, காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், ஃபுட், எவ்ரி திங் வந்துட்டு அவங்க லைக் பண்ணுறாங்க. ஸோ இந்த டைமில் நான் இந்த காஸ்டியூம் வேர் பண்ணி நான் ஒரு ஷோ பண்ணுறேன்னா I'm really happy.
நிறைய பேர் வந்து இதில் கஷ்டப்படுவாங்க, யார் இல்லை அருண் யார் அரவிந்த் கண்டுபிடிக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு தெரியும்ண்ணா, அருண் அரவிந்த் இந்த ஜீன்ஸ் படத்தில் வர மாதிரி அந்த காசை கொடுத்து ஏமாறுவாங்க பாரு, அது மாதிரி ஏமாந்தே இருக்கிறேன். ஹார்ட் பீட் சீசன் 2ல பார்த்துட்டு, ஆமாம், அப்புறம் 3ல வருவீங்கன்னு பார்த்தா இப்போ ஆர்ட் மோட் ஃபேஷனில் ஒரு ரேம்ப்லாம் நடக்கிறீங்க.
கடைசியா இன்டர்வியூல மீட் பண்ணோம். ஆமா. எல்லா இடத்துலயும் இருப்போம்.
இந்த ஆர்ட் மோட் இந்த ரேம்ப் ஷோவில் வந்து தீமே வந்து MARUTHAM சொன்னாங்க. இப்போ பொதுவாக நம்ம ட்ரெடிஷனோட இன்கார்பரேட் பண்ணி ஃபியூஷன் பண்ணும்போது நிறைய சிக்கல் இருக்குது. லைக் எப்படி இந்த கரண்ட்டோட இது எப்படி நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது அப்படின்னு. ஆனால் கொஞ்சம் அட்டையரே நல்லா இருக்கே, எப்படி அது ஒர்க் பண்ணீங்க?
எஸ், ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு நான் மருதம்ங்கிற ஒரு காஸ்டியூம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த காஸ்டியூம் வந்து நம்மளுடைய பாரம்பரியம். இப்போது nowadays 2K and Gen Z கிட்ஸ்லாம் like பண்ணுறது என்னென்னா, பழைய காலத்தில் உள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ, காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், ஃபுட், எவ்ரி திங் வந்துட்டு அவங்க லைக் பண்ணுறாங்க. ஸோ இந்த டைமில் நான் இந்த காஸ்டியூம் வேர் பண்ணி நான் ஒரு ஷோ பண்ணுறேன்னா I'm really happy.
Okay, and இந்த கால் வரும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, இந்த மாதிரி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அப்படின்னு போது?
ஏன் நான் ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணேன். Because என்னென்னா, இது மாதிரி ஒரு காஸ்டியூம் வந்து நமக்கு ஏதாவது ஒரு மூவி ரிலேட்டட் அதில் ஏதாவது ஒரு பர்டிகுலர் கேரக்டர் இருந்தால்தான் வரும். இது ரொம்ப ரேர் தான்.
Yeah,
பட் அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் பண்ணி நமக்கு ஃபேஷன் ஷோ வருதுன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Immediately I said okay.
okay. And what next? நான் படத்தில் நடிக்கிறீங்களா இல்லை என்ன அப்டேட்ஸ் அப்படின்றது நிறைய ஃபேன்ஸ் வேறு கேட்குறாங்க, நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
எஸ், நான் என்னன்னா ஆக்சுவலி இந்த மாடலிங் ஷோவே தான் ஃபர்ஸ்ட் ஷோ. ஆக்சுவலாக நான் ஆக்ட்ரஸாக இருக்கேன்.
ஓகே,
ஆக்சுவலி நான் சீரியல், மூவிஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், கொஞ்சம் ஹெசிடேஷனாக இருந்தது. But now I am okay. But நான் இப்போ மூவி சைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய சாங் வந்து கூடி சீக்கிரமே ரிலீஸ் ஆகிடும்.
அது ஒர்க்ஸ்லாம் போயிட்டு முடிஞ்சிச்சு.
ஒர்க்ஸ்லாம் ஷூட்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் மந்த் வந்து அந்த சாங் ரிலீஸ் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் நான் ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கேன்.
ஓகே, ரீல்ஸுக்காக நாங்கள் வந்து தேட்டரில் படத்தில் பார்ப்போம்.
Yes, definitely.
Okay, and அடுத்தது நிறைய சம்பவங்களும் இருக்குது.
மேபி.
ஹோப்ஃபுல்லி உங்களை சந்திச்சது சந்தோஷம். அதாவது அதான் கண்ணுக்கு தெரியாத நிறைய பேர் வந்து பண்ணிவிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த விதையை தூக்கி போட்டுருவாங்கல்ல, அது வந்து நிற்கும் போது தான்.
உங்க மேடை இந்த வார்த்தைகள் இந்த மேடையில நீங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த மேடை குட்டி மேடை முதல் படி நாங்க கொடுத்தோம். பட் இன்னைக்கு இந்த ரெண்டு படி உங்களை பார்க்க தான் நாங்க ஏறி வந்திருக்கிறோம். ஸோ அந்த வளர்ச்சி வந்து எங்களுக்கு ரொம்பவே எந்த ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஸோ அதுதான் பயங்கரம்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் கிரேட் கோயிங்.
நான்
ஒரு அழகான ஒரு ஈவெண்ட்ல வந்து கால் எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ இந்த வருடம் இதே மாதிரி பசுமையா போகுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. நல்ல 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 ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒன்று ஒன்றா வெளில வரும்போது ஹாப்பியா இருக்கும்.
ஓகே, இது கேட்குறேன்னா தப்பா எடுத்துக்கூடாது. எப்போ நான் ஒன்றாவே இருக்கீங்க?
<laughs>
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றா பிறந்தது நாங்கள் சாதனையாக பார்க்கல. சாவர வரைக்கும் ஒன்றா இருக்கணும். அது எவ்வளோ சண்டைகள் சச்சரவு வந்தாலும் யார் நினைச்சாலும் அது பிரிய மாட்டோம். நம்பிக்கை இருக்கு. பிரிய மாட்டோம்ல? பிரிய மாட்டோம்.
நிறைய பேர் வந்து இதில் கஷ்டப்படுவாங்க, யார் இல்லை அருண் யார் அரவிந்த் கண்டுபிடிக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு தெரியும்ண்ணா, அருண் அரவிந்த்.
என்னைக்கும் எனக்கு தோல் கொடுக்கறது வந்து அருண், வேற யாரும் எனக்கு தோல் கொடுத்துருக்காது.
ஆஹா, ஓ, அது எப்படி தெரியும், அந்த ஜீன்ஸ் படத்துல வர மாதிரி அந்த காசு கொடுத்து ஏமாறுவாங்க பாரு, அது மாதிரி ஏமாந்தே இருக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, அருண் அரவிந்த்ங்கிறது வந்து எனக்கு வந்து யார் யாருன்னு தாண்டி இவங்க ரெண்டு பேரும் அருண் அரவிந்த் அப்படின்னு சேர்த்து சொல்றதுதான் எங்களுக்கு விருப்பம். அது ஒண்ணுதான் நம்ம கிட்ட இருக்கிற சீக்ரெட் யூஎஸ்பி, அதை சொல்லிடக்கூடாது.
ஓ, வெளில சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஓகே, அண்ட் நிறைய ஈவெண்ட்ஸ் போறீங்க, உங்களுடைய தனித்துவம் இருக்குல்ல, நீங்க ஒரு பிராண்டா உருவாயிட்டு இருக்கீங்க. ட்வின் ஆர்ட் என்டர்டைன்மெண்ட்ஸ் சொல்றதா இருக்கட்டும், அருண் அரவிந்தா இருக்கட்டும், இப்படி ஒரு பிராண்டை உருவாக்குறது நீங்க பல போராட்டங்கள் இருக்கும். ஸோ இப்போ வந்தது பார்க்கறது எப்படி இருக்கு? ஒரு பிரிட்ஜ் அமைச்சாச்சு, வண்டிலாம் ஓட விட்டுட்டு இருக்கீங்க, எப்படி அது நடக்குது?
இல்ல இல்ல, இப்பயும் அந்த பிரிட்ஜ் வந்து வண்டிகள்லாம் ஓட தாங்கி பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும்னு தான். ஏன்னா எங்களை மாதிரி நிறைய பிரிட்ஜஸ் வந்து வந்தாச்சு. 2014 மீடியாக்குள்ள வந்தோம். அப்போ எங்களுக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. எனக்கு அவன் அவனுக்குன்னா. இன்னைக்கு இப்போ நீங்க சொல்ற மாதிரி நாங்க சில பேரை கொஞ்சம் கொஞ்சமா வந்து கண் பார்வையில வளர்றதை பாக்குறோம்ல. நாளைக்கு நாங்க கீழே விழும்போது நீங்களாம் எங்களை தாங்குவீங்கிற நம்பிக்கை தான். ஸோ எனக்கு வெறும் பாலமா இருக்கிறது சந்தோஷம் தான். அந்த பாலத்துல வண்டி போற வரைக்கும் தான் பாலத்துக்கு மகிமை. வண்டிகள் போக இல்லைன்னா பாலத்தை மூடிடுவாங்க. ஸோ எல்லா வண்டியும் எங்க மேலே ஏறி போற அளவுக்கு எஃபர்ட்டை போட்டுட்டு இருக்கோம். அண்ட் அது மாதிரி பிராண்டை உருவாக்கிட்டோமா அப்படின்னா எனக்கு தெரியல. எங்க ரெண்டு பேரோட ஐடென்டி ட்வின்ஸ், அது ஒன்னா லைஃப் லாங் இருக்கணும்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு பிராண்ட் நேம் வேணும். அதான் ட்வின் ஆர்ட் என்டர்டைன்மெண்ட்ஸ். அதை பெட்ரோல் ஊற்றி ஓட்டிட்டு இருக்கிறோம். சேர்ந்து எல்லாரையும் பயணிக்கிற வரைக்கும் ஜாலியாக பயணிப்போம்.
ஓகே, எந்த எதிர்பார்ப்பெல்லாம் வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்களே, ஏன்னா
எதிர்பார்ப்புன்னு இல்லைம்மா, நமக்கு எதிர்பார்க்க சொன்னேன். அட்லாஸ்ட் எல்லாமே மணி தான். இன்னைக்கு நீங்க வளர்ந்து ஒரு இடத்துக்கு போகும்போது உங்க மூலமா நாங்க எப்படி சம்பாதிப்போம்னா, அண்ணா நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், எனக்கு பிடிச்ச விஷயம் பண்றேன், நீங்களும் வாங்க நம்ம சேர்ந்து வளருவோம் அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு எனக்கான அந்த வருமானம் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கும். இன்னைக்கே இருக்கணும், இவன் நம்மளால தான் வந்தான், இவன் மூலமா நம்ம என்ன சம்பாதிக்கணும்னு சுயநலமா யோசிச்சோம்னு சொன்னா காணாம போயிடுவோம்.
அடுத்த வாட்டி நீங்க நாங்க வரும்போது வேற ஒருத்தவங்கள்ட்ட மைக் பிடிச்சி பேசுவீங்களே தவிர எங்கள்கிட்ட பேச மாட்டீங்க. எதிர்பார்ப்பு இல்லாம இருந்தாதான் லைஃப் ஸ்மூத்தா போகும். அதை அடுத்தவங்களும் காப்பாற்றணும்.
போலீஸ்ல பார்த்தேண்ணா சம்பவம் செம்மையா இருந்துச்சுண்ணா. அதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய சம்பவங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். 2026ல நிறைய இருக்குல்லண்ணா.
நிச்சயமா ட்வின்ஸா நிறைய இடங்கள்ல நீங்க கண்டிப்பா பெரிய ஸ்கிரீன்லயும் பார்க்க வாய்ப்புகள் இருக்கு.
ஆஹா, ஓகே. அண்ட் மாயா இதுக்கப்புறம் இல்லை, மாயாக்கு அப்புறமா எதுனா?
ஐரா, டானா, அப்புறம் தக்ஸ்னு ஒரு படம் பண்ணோம்.
ஓகே,
இப்போ 2026ல ஒரு படம் வரப்போகுது.
சூப்பர்.
அது ப்ரொடியூசர் டைரக்டர் சொன்னதுக்கு அப்புறம் நாங்க என்னன்னு சொல்றோம்.
ஓகே, உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் உங்க கூட வந்து ஸ்டேஜை ஷேர் பண்ணுறதுல பெரும் மகிழ்ச்சி.
எங்களுக்கு ட்வின் 11 விஷஸ் ஆசைப்படுறதுனா டபுள் டபுளா கிடைக்கும்.
கண்டிப்பாக. Thank you so much.
இல்லை, நம்ம இந்த மாதிரிலாம் வந்தால் தான் உன்னை டிஃப்ரெண்ட்டாக தெரியும். எல்லாருமே வேறு வேறு ஒரு இதில் இருக்காங்க.
தனியாக தெரியும்.
ஸோ வந்து அப்போ அவங்க அப்புறம் டிஃப்ரெண்ட்டாக தெரியாமல் போயிடுவாங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு ஆமாம், இது எடுத்துகிட்டு அந்த கோட்டு எங்கே போடுறதுன்னு தெரில.
ஆறு நோட்டா.
ஸோ அதனால் போட்டு வந்தேன்.
ஓகே
உண்மையாலுமே எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக காஸ்டியூம் பண்ணி நம்ம தமிழ் மக்கள் மரபு சார்ந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே. டிடிசிலாம் வந்து நாங்கள் வந்து மிஸ் பண்ணுறோண்ணே.
கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம், அடுத்த சீசன் எப்படின்னா கேட்பானுங்க உடனே.
ஆமாம்.
அதுக்கப்புறம் எப்போ நீங்கள் அடுத்தடுத்து ஷோஸ் ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இப்போ போயிட்டுருக்க மூவிஸ் தான் போயிட்டுருக்கு.
ம் ம்.
ஷோஸ் வரும்போது கண்டிப்பாக நம்ம வந்து மக்களை என்டர்டெயின் பண்ணோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுமோ பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம். ஓகே. முன்னாடி ஆரம்பிச்சதுல உங்களுடைய கோல் நோக்கி ஓடிட்டு இருப்பீங்களா?
ஓகே.
ஒரு கட்டத்தில் ரொம்ப ரொம்ப டவுன் ஆகிடும். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற கதிரண்ணனுக்கும் அப்போ இருந்ததுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. எப்படி சொல்கிறது, எப்போ பார்த்தாலும் என்டர்டெயின் பண்ணோம். இப்போ நிறைய பொறுப்பு வந்துடுச்சு.
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சாண்ணா?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த பொறுப்பு இல்லை.
அந்த பொண்ணு
ஃபஸ்ட்டு வந்து ஆள் இல்லாத இடத்துல வந்து வியாபாரம் பண்ணோம்.
கரெக்டு.
இப்போ ஆள் நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ வியாபாரத்தை இன்னும் பெருக்கணும், அவ்வளோதான்.
ஆஹா, மால் போட்டீங்க, சிறப்பு.
ஆமாம்
அண்ட் what நெக்ஸ்ட்ண்ணா, அடுத்து என்ன பண்ணுறீங்க? இப்போ படங்கள் பற்றி ஒரு அப்டேட் கொடுத்தீங்கன்னா.
ஆமாம். இப்போ அடுத்து வந்து கௌதம் கார்த்திக் சார் கூட ஒரு படம் பண்ணுறேன்.
சூப்பர்.
அப்புறம் வந்து கவின் ப்ரோ அவர் கூட ஒரு படம் பண்ணுறேன். அப்புறம் டயங்கரம் பண்ணுறேன் விஜய் சித்து ப்ரோ கிட்ட.
ஆமாம், பார்த்தேன் நான். அதை பார்த்தேன். அந்த போஸ்டர் பார்க்கும்போதே அந்த ஒரு இது கட் அவுட்லாம் வந்து அதுக்குள்ள.
ஸோ ஆமாம். ஸோ அது எல்லாமே போயிட்டுருக்கு ப்ரோ, ஓடிட்டுருக்கு.
ஓகே, சிறப்புண்ணா. அண்ட் நிறைய விஜய் ஆண்டனி அவங்க கூட தான் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதா பார்க்க முடியுது. ஒரு ப்ரோமோ பார்க்கும்போது அவங்களோட வைப் செட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
எப்படி விஜய் ஆண்டனி என்னன்னு உங்களுக்கு வைப் செட் ஆயிடுச்சு?
அவர் நம்ம அண்ணன் மாதிரி, நம்மளை வெல்விஷர். சினிமாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரு ஹீரோ, இன்னமும் வாய்ப்பு கொடுத்துட்ருக்க ஒரு ஹீரோ. அதனால் ஒரு நம்ம ஃபேமிலி, ஒரு ஒரு அண்ணன் தம்பி பாண்டிங் தான்.
சிறப்பு. அண்ட் சின்ன பசங்களாம் நிறைய பேர்லாம் வரணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கான ஒரு அட்வைஸ் கைண்ட் ஆஃப் அடுத்து எப்படி இந்த ரூட்டை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா.
நானே சின்ன பையன்தான்,
ஆனால் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
பெரிய மனுஷங்கள்லாம் வந்திருக்காங்க. அப்புறம் நம்ம வந்து வணக்கம் சார்.
கர்நாடகத்தோட பேசுறீங்க.
ஆமாம், அப்படி இல்லை, எல்லாருமே இங்கே எப்படி சொல்கிறது, இது ஒரு கடல் மாதிரி சினிமா. ஸோ எல்லாருக்குமே அங்கே மீன் கிடைக்கும், நண்டு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஸோ வந்து வலை வீசணும்.
கரெக்ட்.
அந்த வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக எல்லாருமே பெரிய லெவலில் வருவாங்க.
சிறப்பு. என்ன தத்துவமா பேசுறீங்க? என்ன
தத்துவமா இது? ஆம்பா, ஆமாப்பா, இப்படி பேசினாலே தத்துவன்றாங்களா இப்போலாம்?
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். ஆமா, கட் பண்ணி போட்டுறாங்க உண்மையா.
ஆமாம்.
Hi bro, Heart beat season 2ல பார்த்துட்டு, ஆமா, அப்புறம் 3ல வருவீங்கன்னு பார்த்தா இப்போ ஆர்ட் மோட் ஃபேஷன்ல ஒரு ரேம்ப்லாம் நடக்கிறீங்க.
hi. கடைசியா இன்டர்வியூல மீட் பண்ணோம். எல்லா இடத்துலயும் இருப்போம்.
எப்படி இந்த மொமெண்ட் ஆரம்பிச்சது? எப்படி?
இது ஆக்சுவலா எனக்கு செகண்ட் இது. ஃபர்ஸ்ட் வந்து ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. அது ஃபுல்லா சோஷியல் காஸ் அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க.
ம்.
லாஸ்ட் இயர் நினைக்கிறேன். அதையும் எனக்கு அர்ச்சனா வந்து ரொம்ப நாள் ஃப்ரெண்டு.
ஓகே.
நான் டைரக்ட் பண்ண ஒரு இதில் வந்து அவங்க தான் காஸ்டியூம் டிசைன் பண்ணாங்க.
ஆஹா,
அப்போ ஆரம்பிச்ச நட்பு இப்போ வரைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதான் என்னைய மாதிரி நிறைய இப்போ நிறைய பேர், நிறைய டேரக்டர்ஸ்லேருந்து நிறைய பேர் வந்தது காரணம் அவங்களோட இன்டென்ஷனும் அவங்களோட இந்த மாதிரி ஒரு ஒரு புரட்சிகரமான ஒரு ஃபேஷன் ஷோ நடத்தணுன்ற ஒரு முக்கியமான ஒரு இதுதான்.
ஓகே. அதாவது அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆனது வந்து எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பார்த்தீங்கன்னா இங்க வந்து நிறுத்திருக்காங்க.
<laughs>
அண்ட் எப்படி இருக்கு? லைக் நிறைய அந்த MARUTHAM வச்சு தீம் வச்சு பண்ணிருக்காங்க.
ஆமா. இல்ல, அவங்களோட எல்லாமே ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தீம் ஓரியன்டாக தான் பண்ணுவாங்க. இந்த தடவை அவங்க MARUTHAM ரிலேட்டடாக பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதுவும் இந்த பனை ஓலை வச்சு ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு இதில் பண்ணியிருக்காங்க.
ஆ,
அண்ட் அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்றதான் விஷயம். அவங்க வந்து அதான் அது இப்போ மருது சார் வந்திருந்தாரு, எல்லாருமே அதை பற்றி தான் பேசியிருந்தாங்க.
ஆமாம்.
கிருஷ்ணா சார் பேசியிருந்தாங்க. ஸோ வெறும் ஒரு ஃபேஷன்ன்றது வந்து அதை கமர்ஷியலைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள ஒரு புரட்சியோ ஒரு கோபமோ என்னமோ கொண்டு வருன்றது தான். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது அர்ச்சனா ரொம்ப அசால்ட்டாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அண்ட் Art Beat season 3 வந்து ஆரம்பிக்க போக சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், நான் அது வந்து இப்போ எனக்கு நிறைய படங்கள் போகுது. அது இன்னும் டேட்ஸு இதை பற்றின இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு இன்னும் வரல.
ஓகே ஓகே, அஃபிஷியலாக
ஸோ அதை வந்தால் தான் என்னாலையும் சொல்ல முடியும். நான் அஃபீஷியலாக அவங்க சொல்லுவாங்க, அஃபீஷியலாக சொல்ல வேண்டியவங்க சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, அதான் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு.
அதை நல்லபடியாக போயிட்டுருக்கு. நல்ல சீசனுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. Very happy. கமலுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. இங்கே போகிற இடமெல்லாம் கேட்குறாங்க உங்களை, நீங்கள் கேட்குற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
So very happy about it.
Art mode fashion ramp show வந்திருக்கீங்க. MARUTHAM தான் தீம். பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ஒரு மகிழ்ச்சி தான் எனக்கு. என்னென்னா, நம்ம தமிழர் திணை வாழ்க்கை உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே இன்னைக்கு கற்றுக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை முறை அது. அந்த வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய ஒரு மருத நிலம் சார்ந்த ஒன்றை எடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கான்டெம்பரரி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே அது எப்படி அடாப்ட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ரொம்ப அருமையான ஒன்று.
Okay
நானும் ஆவலாக இருக்கேன் பார்க்கறதுக்கு. மகிழ்ச்சியும் நன்றியும் கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது ரொம்ப அருமையான ஒரு தற்சார்பான ஒரு தமிழர் முறையை நம்ம இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு காமிக்கிறது இருக்கு இல்லையா, அது தேவைன்னு நினைக்கிறேன். தேவை கருதி வந்திருக்கிற ஒரு நிகழ்வாக தான் பார்க்குறேன். மருத விழா ஆண்டாண்டுக்கும் ஆண்டாண்டுக்கும் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆமாம்,
okay, and what next? நான் இப்போ நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்போ நீங்கள் எழுதின பாடல்களுடைய அப்டேட்ஸ் இப்போ நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எனக்கு நிறைய எழுதிக்கிட்டு இருக்கேன். அது படமாக சொல்ல முடியாது, பேர் சொல்ல முடியாது.
ம்
இந்த ஆண்டு 26ல் 1ஆம் தேதியிலேருந்து இது இப்போ 3ஆம் தேதி இல்லையா, இந்த 3 நாள்லையுமே வந்து ஒரு 7 பாட்டு எழுதிட்டேன்.
ம்
ஆமாம், சரசரன்னு வந்துகிட்டே இருக்குது.
ஓஹோ, ஓகே
எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச சுச்சுவேஷன்ஸு. ஆமாம், இந்த வருடம் நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ பாடலாசிரியருடைய பிரெயின் எப்படி நான் வேலை செய்யுது? லைக் என்ன இப்போ காதல்ன்றுவாங்க, அப்புறம் வந்து ஏதாவது மோட்டிவேஷன்ருவாங்க, எல்லாமே ஒரே மாதிரி இருக்காதுல்ல. எப்படி நான் வார்த்தைகள் பிடிக்கிறீங்க? எப்படியாவது படிச்சுட்டே இருக்கணுமா?
அப்படி இல்லை, அது அடிப்படையில் ஒரு அப்சர்வேஷன் தான். ஆமாம், அதில் மொழி முக்கியம்.
அதுதான்.
மொழி நிறையா வாசிக்கணும்.
ஓகே.
அப்புறம் வாழ்க்கை அனுபவங்கள் இதெல்லாமே கலந்து தான்.
ம்.
ஆமாம்,
ஓகே. இப்போ பாட்டு வந்து நீங்கள் நடந்து போகிற போது வர லைனு அப்படி உட்காந்து அப்போ ஏதாவது ஒரு ஜோன் இருக்கா? நான் இந்த இடத்துல இருந்தால் தான் எனக்கு பாட்டு எழுதுறதுக்கு மாதிரி இருக்குங்க.
எனக்கு அந்த மாதிரி இது வரைக்கும் இருந்ததில்லை.
ஆ
ஆமாம், நிறைய பாடல்கள் பேருந்தில் போய் எழுதியிருக்கேன். நிறைய பாட்டு கழிவறைகள் எழுதியிருக்கேன்.
ஆ
அதனால் அப்படி ஒரு கணக்கு இல்லை. அது மனம் கூடி எப்போ வருதோ அப்போ வந்துடும்.
ஓகே. ஸோ இந்த ஈவெண்ட் நீங்கள் வந்திருக்கீங்க, எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக எக்ஸைட்டடாக இருக்குது. ஃபேஷன் ஷோன்னு சொல்லி தான் இன்வைட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட். பட் அதுக்கப்புறம் அந்த மெட்டீரியல்ஸ்லாம் பார்க்குறப்போ, ப்ரௌஷர்ஸ் பார்க்குறப்போ, it is like ஒரு ஹெரிட்டேஜ் அண்ட் ஃபேஷன், இது ஒரு ஃபியூஷனிஸ்டிக்காக ஒன்று பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் கான்செப்ட் வந்து MARUTHAM. So let's see ஒரு மாதிரி என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட் தான்.
ஓகே, ரொம்ப க்யூரியஸாக வெயிட் பண்ணுறீங்க போல இருக்கு, அந்த ஸ்டைல் எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி.
Yeah, exactly.
Okay
பழமையில் இருக்கக்கூடிய ஆதித்தன்மை இருக்குல்ல, அதை கொண்டு வந்து ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே
நான் பொதுவாக பழமைக்கு எதிரான ஆள். ஸோ வரும்போதே யோசிச்சு தான் வந்தேன், கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்களே எப்படின்னு யோசிச்சு தான் வந்தேன். பட் பழம் பெருமை பேசாம பழமையில இருந்த அழகை கொண்டு வந்து நம்ம முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வாழ்க தமிழ்.
ஓகே, எப்படி டே போச்சு?
ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இவ்வளோ நேரம்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இருக்கவே மாட்டேன்.
ஆமாம், ஃபுல்லாக இருந்துச்சு. ஆமாம்
ஃபர்ஸ்ட் டைம் தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் விதவிதமான ஆடைகள் நிறைய. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இதுல மாடலா வந்தவங்க எல்லாருமே, நீ கூட வந்திருந்த, எனக்கு நிறைய தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தாங்க, தோழர்கள் இருந்தாங்க, தோழிகள் இருந்தாங்க, நம்ம பர்சனலா தெரிஞ்சவங்க.
ஆமாம்
அது ஒண்ணு. இன்னொன்று, நம்ம யூஸ்வலா பார்த்த ஷோஸ்ல சோ கால்டு பியூட்டிஃபுல்னு ஒன்று இருக்குல்ல, இவங்க இதுதான் அழகுன்னு ஒரு ஒன்றை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி முகங்களை தான் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இல்லாம இது எல்லாமே நம்முடைய தமிழ் முகங்களா இருந்தது, திராவிட முகங்களா இருந்தது. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆல் the best இந்த டீமுக்கு. நிறைய இது சார்ந்த நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்தடுத்து பண்ணலாம். We have Maran brother with us. வணக்கம். தங்கலான், அப்புறம் விடுதலை, நிறைய படங்களை உங்களை வந்து நடித்து பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் இயக்க போறீங்க அப்படின்னும் போது எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. அந்த பரிமாணம் எப்படி ஆல்ரெடி பிளானா டேரக்டர் ஆகணும்னு?
டைரக்ட் ஆகணும்னு தான் பிளானு, அதுக்கு தான் வந்தோம். பட் இந்த டீமில் நடிக்க சொன்னதுனால நம்ம, ஐ மீன் நடிக்க சொன்னதுன்னா டைம் கூடுவாங்களா ஒர்க் பண்ணும்போது, அந்த மாதிரி பண்ணது தான் அது.
யா யா யா
It's accident.
So இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு, என்ன மாதிரி எதிர்பார்க்கலாம் இந்த படத்தில்?
அப்டேட் வந்து ப்ரொடியூசர் கேட்காம தரக்கூடாதுல்ல.
ஆமாம்.
இல்லை, ஜானரா it's gonna be ஒரு க்ரைம் த்ரில்லர் வித் ஒரு லவ் பேஸ் இருக்குது. Okay, and it's gonna be ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கண்டென்ட் அப்படின்னு நம்புகிறோம். பார்க்கலாம். ஸ்கிரிப்டாக நல்லா வந்திருக்கு. And shoot is gonna be starting in another ஒரு 10-15 days. So இந்த மந்த் ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஷூட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஓகே,
பட் அது வந்து ஜஸ்ட் ஒரு 2-3 டேஸ் ஷெட்யூல் தான் போயிருக்கோம்.
இப்போ ரெஸ்யூம் ஆகுறது இந்த டைம்.
ஆமாம், கம்ப்ளீட்டாக ஸ்டார்ட் பண்ணுறது வந்து இந்த மந்த்ஸ் அகெயின்
ஓகே
இந்த படம் ஸ்டார்ட் ஆனது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும், அவ்வளோதான். என்னுடைய படம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது சாருடைய கைடன்ஸ்னால இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறது எனக்கு பிளஸ்ஸிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அது எனக்கு ஸ்பெஷல் 26ல்.
ஓகே, அப்போ நிறைய சம்பவங்கள் இருக்கு அடுத்தடுத்து.
இல்லை, கேஜேபி டாக்கி சம்பவம் நிறைய இருக்குது.
சிறப்பு ஐயா.
எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
Okay, what you think about it? First உங்களுக்கு இன்வைட் பண்ணும்போது
புதுசாக இருந்துச்சு. ஸோ MARUTHAM தமிழ் தீமில் வந்து ஒரு ரேம்ப் வாக் நடக்க போகுது. ஸோ காஸ்டியூம்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது.
ஒரு எக்ஸைட்மெண்ட்.
என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ற.
ஓகே, இப்போ ஒரு பீயிங் கான்டென்ட் கிரியேட்டர் வந்து டஃப்பாக என்ன நினைக்கிறீங்க?
கான்டென்ட் க்ரியேட் பண்ணுறது தான்.
ஆனால் நிறைய சேலஞ்சிங் வந்துச்சுல ப்ரோ, நிறைய எக்கச்சக்கமாக திரும்ப இடத்துலலாம் கண்டென்ட் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், நல்லது தான், பண்ணட்டும், எல்லாரும் பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
அது எப்படி பார்க்குறீங்க?
கான்டென்ட் டைவர்சிட்டி இருக்கும். ஸோ இப்போ பிஸ்னஸ் பீப்புளெலாம் கான்டென்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபவுண்டர்ஸ் அண்ட் ஆண்டர்பனர்ஸ்லாம் கான்டென்ட் பண்ணுறாங்க. ஸோ நல்லது தான் அது. இப்போ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் ஃபர்ஸ்ட்லாம் வந்து வெறும் காமெடி மட்டும்தான் இருக்குன்றதுல இப்போ வேல்யூ பேஸ்ட் கண்டென்ட் நிறைய வருது, இன்ஃபர்மேஷன் பேஸ்ட் கண்டென்ட் நிறைய வருது. அது வந்து அப்கமிங் ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, அண்ட் முன்னாடி டிஜிட்டல் ப்ரொமோஷன்ஸ் நிறையா ஒரு விஷயம் இருக்கும், ஸ்கேம் நிறையா இருக்கும். இப்போ இந்த வருஷம் வந்து அதுலேருந்துலாம் தப்பிக்கலாம், நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, உங்களுக்கு நிறைய அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதில் வந்து எப்படி சொல்ல அலர்ட்டாக இருந்திருக்க மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் ஸ்டெப்ஸ் எடுத்திருப்பீங்களே, அது மாதிரி ஏதாவது ஸ்டெப்ஸ் ப்ரிகாஷன் மாதிரி?
ஆடியன்ஸ் சைடில் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ ஆடியன்ஸ் வந்து எல்லாருமே வந்து அந்த அவேர்னஸ் இருக்குது. இப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறான்றதுக்காக போய் அதை வாங்குறதுக்கான இல்லை அந்த ஆப் அப்படி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, ஒரு லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் பண்ணுற அளவுக்கு நம்ம ஆடியன்ஸ் கிடையாது.
புரியுது. இதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு.
நம்ம ஆடியன்ஸ் வந்து பயங்கர மெச்சூர் அண்ட் அவேர்னஸ் இருக்குது. இதை தாண்டியும் ஸ்கேம் நடக்குதுன்றது தான் உண்மை. பட் ஒரு இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறான்றதுக்காக அதை பண்ணுற அளவுக்கு பேசிக், நான் வந்து சென்னை பேஸ்டாக இருக்கிறதுனால சென்னையில் அந்த அளவுக்கு இல்லை. பட் ஈவன் சைட் நம்ம ஊர் சைட்லாம் போனோம்னா கொஞ்சம் நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா பண்ணிடலாம். ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் அளவுக்கு கிடையாதுன்னு தான் தோணுது.
கம்மியாயிடுச்சு.
இப்போ ஆடியன்ஸ்க்கு அவேர்னஸ் இருக்குது.
ஓகே. அண்ட் இப்போ அந்த வே மாறிடுச்சுல ப்ரோ. இப்போ டிவியில் இருக்கவங்க சினிமா போகிறாங்க, இப்போல்லாம் இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கவங்க கூட அடுத்த படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி தான் வாய்ப்புகள் வருது அவங்களுக்கு.
இல்லை, ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கும் ஒரு ஒரு கோல் இருக்கும்.
யா
ஒரு இன்ஃப்ளூயன்சர் நம்ம இப்போ 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து first generation creator.
Okay
So Jio start பண்ணப்போ கிரியேட் பண்ண ஆள், சேனல் ஓப்பன் பண்ண ஆள் நாங்களாம்.
ஓகே ஓகே. அந்த நெட்டு நிறையா அந்த
ஆமாம், அந்த எப்படி சொல்கிறது, 2018 அந்த டைமில் லான்ச் பண்ணாங்க இல்லையா, அப்போ தான் வந்து நமக்கு வந்து டெய்லி டேட்டாவே கிடைக்குது. அதுக்கு முன்னாடிலாம் மாதத்துக்கு 1 GB தான். ஸோ அதுக்கு அந்த ஜெனரேஷனில் கான்டென்ட் கிரியேட் அப்போ கிரியேட் பண்ணவங்களாம் என்ன இது இருந்துச்சுன்னா, இதை கிரியேட் பண்ணிவிட்டு சினிமாக்குள்ளே போகலாம் அப்படின்றது. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எப்படின்னா, ஒரு கான்டென்ட் கிரியேட் பண்ணிவிட்டு இன்ஃப்ளூயன்சர் ஆகிட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணலாம். அந்த மைண்ட் செட் தான் இப்போ அதிகமாக இருக்குது. அப்பதான் எதுவுமே அதிகமாக ஆகுன்றது எனக்கு தோணுது.
ஓகே, இப்போ உங்களோட பிளான் அதான் இருக்கு.
யா, எனக்குமே அதான் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் இருக்குது, அது மக்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அது ஈவன் சாஃப்ட்வேராக இருக்கலாம், ஏஐ டூலாக இருக்கலாம், எனி திங். அது ஃபுட்டாக தான் இருக்கணும்னு இல்லை, எனி திங். அதை வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சரால் ஒரு கிரியேட்டரால் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். அண்ட் ஈவன் நீங்கள் ஒரு ஃபவுண்டராகவும் ஆண்டர்பனராகவும் இருந்தாலுமே கான்டென்ட் கிரியேஷனுக்குள்ளே இப்போ வர வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு.
ஆமாம், டிஃபால்ட்டாக அது ஒரு இதாகிடுச்சு.
யா,
அண்ட் நீங்கள் லாஸ்ட் இயர் ஒரு ரீலுக்கு எவ்வளோ வாங்குனீங்க, இப்போ எவ்வளோ வாங்க போகிறீங்க?
அதாவது என்னன்னா லாஸ்ட் இயருக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அதுக்கு முந்தின வருஷம்லாம் எனக்கு ப்ரொமோஷனே வரல.
ஆ ஆ
ஒரு 6 மாதம் ஒன்றுமே இல்லாமல் தான். ரீசெண்டாக பாட்காஸ்ட் கூட போட்டிருப்பேன். எப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து 2 ப்ரொமோஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் கவுண்ட் கம்மியாகும்.
ஓகே.
ஸோ பேசிக்காக நீங்கள் எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணுவீங்க? நான் போடுற காமெடி வீடியோக்காக.
கான்டென்ட் வீடியோ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இடையில நான் ப்ரொமோஷனை போட்டேன்னா ஒன்று போட்டால் ஓகே சரி அவனும் பழகிட்டோம் அப்படின்னு பார்ப்பாங்க. தொடர்ந்து நான் அதையே தான் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா அவங்களுக்கும் வந்து அப்படி இல்லை, அவங்களுக்கு அது கொஞ்சம் ஏன் நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக தானே பண்ணோம்.
ஓகே, நம்மள சம்பாதிக்கிறான் போல. உன்னை ஃபாலோ பண்ணுறேன்.
இன்னொன்று என்னன்னா, அந்த கிரியேட்டர் இப்போ எப்படின்னா நிறைய பேர் நினைப்பாங்கன்னா, நீங்கள் என்ன வீடியோ, சில பேர் வீடியோ தான் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறேன், நான் படித்தது விஸ்காம் தான், நான் விஸ்காம் படிச்சுட்டு தான் பண்ண முடியும்.
கரெக்ட். என்ன ஃபீல்டோ அதுதான் பண்ணுறீங்க.
அதுதான் பண்ண முடியும். நான் படிச்சது விஸ்காம்னா அது அப்போ வீடியோ கிரியேட் பண்ணி வீடியோ கிரியேட் பண்ணுறது வந்து மணி மேக்கிங் பண்ணுறது தான் நம்மளோட எபிலிட்டியாக இருக்கும். இங்கே ஆக்சுவலாக சவுத்தில் வந்து பிராண்ட்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்சஸ்க்கு வந்து அதிகமாக பே பண்ணுறதுலாம் கிடையாது.
ஓகே.
Not like பெங்களூர்லேயோ இல்லை நார்த்லேயோ இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கான கிடையாதுன்றதை விட
எக்ஸ்போஷர். ஆ ஆ கம்மி.
கம்மியாக தான் பே பண்ணுறாங்க.
ஓகே
இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் பே பண்ணுற ரேஞ்சுக்கு இன்னும் இல்லை இங்கே.
ஓகே
ஸோ வந்து நீங்கள் ஒரு 20,000 கேட்டிங்கன்னா இன்னொருத்தர் 5,000 பண்ணுறதுக்கு இங்கே ரெடியாக இருப்பாங்க.
எதிர்பார்க்கலான்னு. ஓகே, அந்த காம்படிஷனும் நிறைய இருக்குது அது மாதிரி.
யா, காம்படிஷன் இருக்குது. அதனால வந்து என்ன நடக்கும்னா quality of ads, quality of promotions வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ஓகே, ஏதாவது வாய்ப்புகள் வந்துச்சு அப்புறம் படத்தில் நடிக்கிறதுக்கு அதை கூப்பிட்டுருப்பாங்களா அந்த மாதிரி?
இல்லை, என்ன தான் கேட்பாங்க, நீங்கள் எப்போ படம் எடுக்க போகிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா வந்து என்னை மோஸ்ட்டாக வந்து ஸ்டார்டிங் இனிஷியல்லேருந்து ஆக்டராக விட ஒரு ரைட்டராகவோ அப்படி தான் என்னை வந்து ஆடியன்ஸுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி கேட்பாங்க. கேட்டால் சரி பண்ணலாம் ஒரு படிக்கலாம். எனக்கு வந்து அது ப்ரைமரி கோல் கிடையாது. So I want to make something அப்படின்ற மாதிரி எனக்கு வேற ஒரு கோல் இருக்குது, அதை நோக்கி போயிட்டுருக்கேன்.
சிறப்பு. Art Mode Fashion Show க்கு வந்து நீங்கள் வந்து நடந்துருக்கீங்க, நான் பார்த்தோம், பயங்கரமாக இருந்துச்சு. அண்ட் எப்படி இந்த ஆர்வம் வந்தது உங்களுக்கு?
இந்த ஆர்வம் வந்து எனக்கு அர்ச்சனா அவங்க நான் படத்துலலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க எனக்கு ஃப்ரெண்டானாங்க. ஸோ அவங்க கேட்டாங்க லாஸ்ட் டைம் கெஸ்ட்டாக வர முடியுமான்னு. கெஸ்ட்டாக வந்தேன். ஸோ இந்த காஸ்டியூம் போட்டு ஒர்க் பண்ண முடியுமானாங்க. சரி ஓகே அப்படின்னு. ஸோ லாஸ்ட் இயரும் வந்தேன். ஸோ இந்த வருஷமும் அப்படியே வந்திருக்கேன்.
ஓகே, நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க, அப்டேட்ஸ்லாம் சொல்ல மாட்டீங்க. அஃபிஷியலாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அஃபீஷியலானா போன வருஷம் 10 படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஆரியன் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ இந்த வருஷம் கோலி சோடா 3 இருக்குது. அண்ட் சொல்லக்கூடாது, சில மூவிஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ இல்லை வேணாமே, நீங்கள் அஃபீஷியலாக சொல்லிட்டீங்கன்னா டீமில் என்னைய வச்சு செஞ்சுருவாங்களே.
பரவாயில்ல சொல்லுங்க, தமிழில் வச்சுக்கோ. ஓகே ஓகே,
ஸோ அதனால் வேணாம். ஒரு நல்ல நல்ல மூவிஸ் பண்ணியிருக்கேன். எல்லா மூவியும் நல்ல மூவிஸ் தான். ஸோ நம்ம ட்ரீம் டைரக்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு டைரக்டரோட மூவியில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். சீக்கிரம் வரப்போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தர்மதுரை தருவார் இந்த மாதிரி சுழல் எல்லாத்துக்கும் கொடுத்த ஆதரவு மாதிரி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எங்கள் ஷோவையும் பார்த்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம எஸ்எஸ் மியூசிக் சேனலுக்கும் thank you so much என்ன இன்டர்வியூ பண்ணதுக்கு. உங்களுக்கும் நீங்களுமே ரொம்ப சூப்பராக மாடலாக பண்ணார்.
அப்படிங்களா?
நான் அவரை சைட் அடிச்சுட்டே இருந்தேங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தார்.
ஐயோ,
யார் அந்த பையனை எங்கேயோ பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இங்கே நிற்கிறாருங்க.
ஆமாம் ஆமாம்,
So thank you so much. I love you.
ரொம்ப நன்றிங்க. Thank you so much. Thank you.
Thank you.
ரொம்ப நல்லா இருக்கு. அர்ச்சனா வந்து என்னோட வெரி டியரஸ்ட் ஃப்ரெண்ட், ரொம்ப வருஷமா எனக்கு தெரியும். ஸோ இது வந்து அவங்க ஒரு வருஷமா இந்த ஷோவை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஸ்க்ராட்ச்லேருந்து இந்த ஷோவோட பிளான் எனக்கு தெரியும். ஸோ எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கு, என்னோட கேர்ள் வந்து இப்படி ஒரு ஷோ பண்ணியிருக்காங்க, அதில் நான் பார்ட்டாக இல்லாமல் எப்படி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் கான்செப்டாவுமே இது நான் எனக்கு என்னோட ஃப்ரெண்டுனால நான் சொல்லலை, it's a very nice concept.
Okay,
ஒரு ரொம்ப ரூட்டடான கான்செப்ட். இது இது வரைக்கும் யாரும் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன்.
பண்ணல.
ஸோ இதுக்கப்புறம் இன்னொன்று நிறைய வரப்போகுது. நெய்தல் MARUTHAM வந்துச்சு, நெய்தல் வரப்போகுது.
ஓ, அண்ட் இப்போ வந்து நிறைய அடுத்தடுத்த படங்கள் நடிச்சிட்டு இருப்பீங்க, அப்டேட்ஸ் அஃபிஷியலாக?
ஸோ எனக்கு ஒரு 3 படம் வெயிட்டிங்கில் இருக்குது ரிலீஸ் ஆகுறதுக்கு. லாஸ்ட் இயரே ரிலீஸ் ஆக வேண்டியது, பட் ஹோப்ஃபுல்லி இந்த இயர் ரிலீஸ் ஆகிடும். அண்ட் 2 ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். யா.
சூப்பருங்க.
எனக்கு தொலைபேசியில் அர்ச்சனா அவர்கள், ஆர்ட் மோடு அதனுடைய பொறுப்பாளர் அர்ச்சனா அவர்கள் தொடர்பு கொண்ட போது நான் இது என்ன அப்படின்னு கொஞ்சம் கேட்டேன்.
ஓகே,
இளைய தலைமுறை ஒரு பண்பாட்டு செய்தியை புதிய முறையில் சொல்லுகிறார்கள் என்ற ஒரு செய்தியை கேட்ட உடனே சரி நிச்சயமாக வருகிறேன்னு சொல்லி மதுரையிலேருந்து நான் இதுக்காக தான் வந்தேன்.
ஓ ஓகே,
இன்னைக்கு காலையிலேருந்து கார் பயணத்தில் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே நான் ரொம்ப பெருமிதம் அடைஞ்சேன். நான் வந்தபோது அந்த மருதத்துக்கு ஏற்ற உடையோடு ஒரு பெண்மணி வந்தாங்க. நீங்கள் திருக்குறளில் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு என்னமோ அந்த நேரத்தில் சட்டுன்னு அந்த காமத்துப்பாலில் முதல் குறள் ஞாபகத்துக்கு வந்தது.
ஓகே,
இங்கே வந்த உடனே எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, இளைய தலைமுறை பண்பாட்டை புதிய முறையில், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு கொண்டு அவர்கள் நடத்தி காட்டிய விதம் மிகச் சிறப்பாக இருந்தது. வேர்களை விழுதுகள் அறிமுகம் செய்கின்ற நிகழ்ச்சியாக நான் இதை பார்த்தேன், மகிழ்ந்தேன். தொடரட்டும் அவர்களுடைய பணி.
சிறப்பு சார். சார், உங்களோட படங்கள் பார்க்கும்போது வந்து ரொம்பவே கனெக்ட் ஆகும் சார். அதுவும் சிவாமணி சக்திலாம் வந்து நிறைய டைம் பார்க்கும்போதெல்லாம் வந்து பயங்கர ஃபன்னாக இருக்கும் சார். அண்ட் அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி அமையுது அண்ட் எப்படி சார் சூஸ் பண்ணுறீங்களா நீங்கள்?
நிச்சயமாக நான் சூஸ் பண்ணுறேன். ஏன்னா எத்தனையும் படத்தில் நான் நடிச்சிருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் நான் வந்து கமல் சாருடைய விருமாண்டி தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஒரு 22 வருஷத்தில் நான் ஒரு 50 படம் தான் நடிச்சிருக்கிறேன். காரணம் என்னென்னா, செலக்டிவாக எனக்கு வர்ற படமாக நான் பண்ணுவேன்.
செலக்டிவ்.
ஒரு பேராசிரியராக, முதல்வராக, நீதிபதியாக, ஒரு கதாநாயகன் கதாநாயகிக்கு அப்பாவா எனக்கு தேவையான படங்களை மட்டும் நான் போய் நடிச்சுக்கிறேன்.
ஓகே ஓகே.
வேறு படங்களுக்கு போகிறதில்ல.
இப்போ எப்படி சார் 2026 படங்கள் வாய்ப்புகள் இப்போ தான் சைன் பண்ணிருக்கீங்களா சார்?
பொன்ராமுடைய படம் இப்போ கொம்பு சீவிலையும் நடிச்சிருந்தேன்.
ஓகே,
அது போக கில்லி மாப்பிள்ளைன்னு ஒரு படம், ஆ கன்னியப்பன்னு ஒரு படம், இன்னும் ஒரு 5-6 படம் இருக்குது, வந்துட்டு இருக்குது அப்படியே.
இது வரிசையில் இருக்கு. சிறப்பு.
ஸோ இந்த ஃபேஷன் ஷோ வந்து தமிழோட ஐந்திணையில் பண்ண ஃபேஷன் ஷோ. ஆக்சுவலி தமிழ் இலக்கணம் is not that tough. அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் ஐந்திணையோட, தமிழோட ஐந்திணையில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில் மருதமோட தீமில் நாங்கள் வந்து ஒரு ஃபேஷன் ஷோ பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஷன் ஷோ ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்க போதா, ரொம்ப ஹெவியான கான்டென்ட் இருக்க போதான்னு இல்லை, பட் it's inspired. So அதை எப்படி மாடர்ன் வேல how now the generation, how they like it, how the fashion will be, அதுக்கேற்ற மாதிரி க்யூரேட் பண்ணியிருக்கோம். இந்த ஷோவில் 100+ செலிப்ரிட்டிஸ் வந்திருக்காங்க. ஞானசம்பந்தம் சார், ஷாஸ்கி மருது சார், அப்புறம் வந்துட்டு all the directors, actors, technicians, models, influencer எல்லாருமே இதில் வந்திருக்காங்க. I am so glad to be here. And இதை ஹோஸ்ட் பண்ணும்போது it's not just a fashion show, it's ஒரு மூமெண்ட்டாக தான் இதை நான் கன்சிடர் பண்ணுறேன். ஏன்னா இங்கே வந்தவங்க எல்லாருக்கும் எனக்கும் இருக்கிற ஒரே ஒரு சம்மந்தம் வந்து we like Tamil. அந்த தமிழை வெறும் கவிதையாக மட்டும் எழுதாமல் ஏன் ஒரு ஃபேஷன் ஷோவும் பண்ணக்கூடாதுன்றதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான். And I'm feeling so glad. And இதுக்கப்புறமும் we gonna do all the other things. And thank you.
உண்மை பேசும் மக்கள் ஊடகம் SS News Digital 24x7 connected.